வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. பருவகால மாற்றங்களுக்கு ஏற்ப உணவுக்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி பறவைகள் செல்வதை வலசை போதல் என்பர். நான் தமிழை உலகம் முழுவதும் சென்று சேர்க்கும் எண்ணத்துடன் என்னுடைய சேனலுக்கு Tamil Valasai என்று பெயரிட்டுள்ளேன். இதில் தமிழும் தமிழ் கடவுளும் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு வருகிறேன். ஒன்றாய் இணைவோம் நண்பர்களே, உலகமெல்லாம் தமிழை பரவச் செய்வோம். இன்று முருகனின் புகழையும் கருணையையும் வேலின் வலிமையையும் கூறும் கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுதிய கந்தபுராணம் எப்படி உருவானது என்றும் கந்தபுராணம் அரங்கேற்றம் பற்றிய சுவையான கதையை கேட்டும் ரசிக்கலாமா? வாருங்கள் நண்பர்களே. இந்தியாவில் உள்ள புனித நகரங்கள் 7. அவை முக்தி அளிக்கக்கூடியன. அவை காசி, காஞ்சி, உஜ்ஜயினி, அயோத்தி, மதுரை, ஹரித்துவார், துவாரகை ஆகும். புனித நகரங்களுள் ஒன்றான காஞ்சியில் காளத்தியப்ப சிவாச்சாரியார் வாழ்ந்து வந்தார். அவர் ஆதி சைவ வேதியர் குலத்திலே பிறந்தவர். சாஸ்திரங்களில் சிறந்த பாண்டித்யம் உடையவர். அவர் காஞ்சி குமரக்கோட்டத்தில் உள்ள குமாரப்பெருமாளை நாள்தோறும் பக்தியோடும் நியமத்தோடும் வழிபட்டு வந்தார். அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதது ஒரு குறையாக இருந்து வந்தது. முருகனிடம் தினந்தோறும் வேண்டி வந்தார். அவருடைய நம்பிக்கையும் பிரார்த்தனையும் வீண் போகவில்லை. அவர் மனைவி கருவுற்று ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அக்குழந்தைக்கு கச்சியப்பன் என்று பெயரிட்டு தமிழ், சமஸ்கிருதம் போன்ற மொழிகளை முறையாக கற்றுக் கொடுத்து வளர்த்து வந்தனர். கச்சியப்பர் தேவார திருவாசகத்தையும் ஐயம் திரிபர கற்றுணர்ந்தார். அதோடு நில்லாமல் குமரக்கோட்டத்து குமரனை பூஜிக்கும் பணியையும் ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் கச்சியப்பருடைய சொப்பனத்தில் முருகப்பெருமான் தோன்றி, அப்பனே, ஸ்காந்த புராணத்தின் 6 சம்ஹிதைகளுள் சங்கர சம்ஹிதையின் முதற்காண்டமாகிய சிவரகசிய காண்டத்தில் விவரிக்கப்பட்டுள்ள நம்முடைய சரித்திரத்தை கந்த புராணமாக தமிழிலே பெருங்காப்பியமாக பாடு என்று கட்டளையிட்டார். அத்துடன் திகடச் சக்கரம் செம்முகமைந்துளான் என்று அடியெடுத்து கொடுத்து மறைந்தார். அன்றைய தினம் வழக்கமான பூஜைகள் முடிந்ததும் கச்சியப்பர் கந்தன் திருவடிகளில் தலை தாழ்த்தி வணங்கி அங்கேயே அமர்ந்து புராணம் பாடத் தொடங்கினார். எம்பெருமான் எடுத்து கொடுத்த அடியையே முதலடியாக கொண்டு விநாயகர் காப்பை பாடினார். அடுத்தடுத்து செந்தமிழ் மணம் கமழும் பாடல்களும் உருவாயின. 100 பாடல்கள் எழுதியதும் அவற்றை ஒழுங்கு செய்து நூலினால் கட்டி குமரனுடைய பாதங்களில் சமர்ப்பித்து விடுவார். இரவு பூஜைகள் முடிந்து திருக்கதவை தாளிட்டு செல்லும் போது, எம்பெருமானே, இன்று பாடிய பாடல்களை உன் திருவடிகளில் சமர்ப்பித்து விட்டேன், நாளை மேற்கொண்டு பாட அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு வீடு திரும்புவார். மறுநாள் காலையில் கதவு திறந்ததும் சுவடி எடுத்து பார்த்தால் அங்கங்கே ஓரிரு இடங்களில் வார்த்தைகள் திருத்தப்பட்டிருக்கும். இவ்வாறாக 10,345 செய்யுள்களுடன் புராணம் முடிவடைந்தது. கச்சியப்பர் பெருமகிழ்ச்சி அடைந்தார். தாம் பாடி இறைவன் அங்கீகரித்த நூலை அறிஞர்களும் ஏற்க வேண்டும் என்று விரும்பினார். அதனால் சுபதினமும் சுப முகூர்த்தமும் நிச்சயிக்கப்பட்டு குமரக்கோட்டத்தில் அந்த நேரத்தில் கூடுமாறு எல்லோருக்கும் அழைப்புகள் விடுக்கப்பட்டது. குமரக்கோட்டம் கோலாகலமாக அலங்கரிக்கப்பட்டது. பந்தல்கள் போடப்பட்டு தோரணங்களும் வண்ண கொடிகளும் அலங்காரமாக கட்டப்பட்டன. மக்கள் இறைவன் திருக்கதையை கேட்டு ஆனந்திக்க திரளாக வந்து கூடினர். மாபெரும் சபை கூடியிருந்தது. மண்டபம் முழுவதிலும் மக்கள் நிறைந்திருந்தனர். புலவர்களும் பண்டிதர்களும் சாஸ்திர விற்பன்னர்களும் சகலகலா வல்லுநர்களும் அங்கே குழுமியிருந்தனர். மண்டபத்தினுள் நுழைந்ததும் பெருத்த மகிழ்ச்சி ஆரவாரம் கச்சியப்பரை வரவேற்றது. அவருடைய உள்ளம் ஆனந்தத்தால் நிறைந்து வழிந்தது. நூலை பிரித்து முதல் சுவடியை கையிலே எடுத்தார். அடுத்த கணம் அமைதி நிறைந்த அந்த சபையிலே அவருடைய குரல் கணீரென்று ஒலித்தது. திகடச் சக்கரம் செம்முகம் ஐந்துளான், சகட சக்கரன் தாமரை நாய, நகட சக்கர விண்மணி யாவுரை, விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம் என்று விநாயகர் காப்பாக தாம் பாடியிருந்த முதல் பாடலை எடுத்துச் சொன்ன கச்சியப்பர் அந்த பாடலுக்கான விளக்கத்தை பதம் பிரித்து தரலானார். திகழ் தசக்கர செம்முகம் ஐந்துலான், அதாவது விளங்கா நின்ற 10 திருக்கைகளும் செவ்விய 5 திருமுகங்களும் உள்ள சிவபெருமானுடைய என்று பொருள் கூறிக்கொண்டு வந்தார். அப்போது கூட்டத்திலே அமர்ந்திருந்த புலவர்களுள் ஒருவர் எழுந்து நிற்கவே மேற்கொண்டு பொருள் கூறுவது தடைப்பட்டது. சுவாமி, திகழ் தசம் என்ற வார்த்தைகள் திகடசம் என புணர்வதற்கு விதி தொல்காப்பியம் முதலான இலக்கண நூல்களில் கிடையாது. பின் எவ்வாறு அப்பதங்களை சேர்த்தீர்கள் என்று ஒரு புலவர் கேட்டார். ஆம், அவர் கேட்பது சரியே. இலக்கண விதிப்படி திகடசம் சரியான சேர்க்கை அல்லவே என்று கூட்டத்தில் இருந்த பலரும் தெரிவித்தார்கள். ஆம், நீங்கள் கூறுவது சரியே, இதனை நானும் அறிவேன். ஆனால் இந்த முதல் அடியான திகடச் சக்கரம் செம்முகம் ஐந்துலான் என்பது நான் பாடியது அல்ல. அந்த முதல் அடி என்னப்பன் கந்த பெருமான் எடுத்து தந்தது அன்றோ? அதனை அப்படியே வைத்து பாடலை நான் பூர்த்தி செய்துள்ளேன் என்றார் கச்சியப்பர். அதை கேட்டு அந்த புலவரும் வேறு சிலரும் சிறு நகை செய்தனர். சுவாமி, ஈசன் திருக்குமரன் தங்களுக்கு எடுத்து தந்திருப்பது உண்மையாயின் அவ்விதமே இருக்கட்டும். அது தங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமும் ஆகும். தங்களுக்கு தோன்றி குமரப்பெருமான் அடி எடுத்து தந்தது போல் இங்கே எங்களிடையே அவர் தோன்றி இந்த அடி நாம் எடுத்து கொடுத்ததே என்று கூறட்டும், மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வோம். அல்லது யாதேனும் ஒரு இலக்கண நூலில் விதி காட்டுங்கள், இல்லையேல் இந்த நூல் அரங்கேற நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறினார்.
அங்கிருந்த புலவர்களும் அதை ஆமோதித்தனர். எதிர்பாராது எழுந்துள்ள இந்த இக்கட்டான நிலையை எவ்வாறு சமாளிப்பது என்று தெரியாமல் தடுமாறினார். உடல் பதற நெஞ்சம் துடிக்க ஓலைச்சுவடிகளை மேடையிலேயே வைத்துவிட்டு எழுந்து நின்று கை கூப்பி மக்களை வணங்கினார். பெரியோர்களே, சபை இத்துடன் இன்று கலைந்து நாளை மீண்டும் கூட்டப்படும். அவ்வமயம் தங்களுடைய சந்தேகத்தை போக்க இரண்டினுள் ஒன்று செய்யப்படும் என்று தட்டு தடுமாறி கூறி முடித்தார். கச்சியப்பர் எதிலும் மனம் செல்லாது தவித்தார். உணவருந்த கூட மனம் விரும்பவில்லை. அன்று முழுவதும் எதிலும் மனம் செல்லாது, உணவும் அருந்தாது, வீட்டுக்கும் செல்ல முடியாமல் அவர் முருகன் காலடியிலேயே படுத்து உறங்கிவிட்டார். கனவில் முருகன் தோன்றினார். சில நாட்களுக்கு முன்பு தம்முடைய சரிதத்தை காப்பியமாக பாட பணித்த அதே தோற்றம். அன்பனே, கவலைப்படாதே. நாம் எடுத்து கொடுத்த அடியில் வரும் திகட சக்கரம் என்ற சேர்க்கைக்கு இலக்கணம் இருக்கிறது. சோழ நாட்டிலே வீர சோழியம் என்றொரு இலக்கண நூல் உள்ளது. திகழ், தசம் என்ற இரு பதங்கள் திகடசம் என்று புணர்வதற்கு விதி அந்நூலிலேயே சந்திப்படலத்தில் 18ஆம் செய்யுளில் இருக்கிறது. சோழ நாட்டு புலவன் ஒருவன் நாளை சபையில் அந்நூலை நேரிலே கொணர்ந்து தருவான் என்று கூறி முருகப்பெருமான் மறைந்தார். மறுநாள் சபை தொடங்கியது. இளைஞன் ஒருவன் கச்சியப்பரின் பெயரை கூறி விசாரித்துக் கொண்டே வந்தான். அடியேன் சோழ நாட்டு புலவர்களுள் ஒருவன், தங்களை சந்திக்க வேண்டும் என ஓடோடி வந்தேன். இதோ தங்களுக்கு வேண்டிய நூல் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கச்சியப்பரிடம் ஒரு புத்தகத்தை நீட்டினான். முதல் நாள் சந்தேகத்தை எழுப்பிய புலவன் அங்குதான் இருந்தான். அவன் உடனே அப்புத்தகத்தை வாங்கி தன்னுடைய சந்தேகத்தை தீர்த்தான். அந்த வீரசோழிய இலக்கண நூலில் 18ஆம் செய்யுளில் இவர் கேட்ட அந்த இலக்கண விதி இருந்தது. கச்சியப்பருடைய மேனி சிலிர்த்தது. முருகன் அவரை கைவிடவில்லை. தக்க சமயத்தில் அவரை காப்பாற்றி விட்டான். பரபரப்போடு அமர்ந்திருக்கும் ஜன சமுத்திரத்தை நோக்கி இரு கையும் கூப்பி வணங்கினார். அடுத்த கணம் அவ்விடத்திலே பளிச்சென்று மின்னல் வெட்டியது. அனைவரும் என்ன என்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கச்சியப்பருக்கு அருள் புரிய சோழ நாட்டு புலவராக வந்த செந்தமிழ் குமரன் தாம் வந்த காரியம் முடிந்தது என மறைந்து விட்டார். சபையிலே பரபரப்பு அதிகமாகியது. சோழ நாட்டு புலவனை காணாது அவர்கள் திடுக்கிட்டனர். அப்போது கச்சியப்பர், கந்த பெருமானே சோழ நாட்டு புலவராக இங்கு தோன்றி உங்கள் சந்தேகத்தை போக்கி அருளினார் என்று நா தழு தழுக்க கூறினார். அதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியம் அடைந்தனர். இறைவன் அவர்களிடையே தோன்றி அவர்களுடன் உரையாடியதை அவர்களால் உணர முடியாமல் போனது பற்றி அவர்கள் வருந்தினர். கச்சியப்பருடைய தவ வலிமையையும் அவரிடம் கந்தனுக்குள்ள அன்பையும் அவர்கள் பலவாறாக கொண்டாடினர்.
இறைவனே நேரில் தோன்றி ஆதாரம் காட்டிய பிறகு தடை என்ன? சபையில் இருந்த புலவர்களும் பண்டிதர்களும் நூலை தொடர்ந்து பாடுமாறு கச்சியப்பரை வேண்டிக் கொண்டனர். நாள்தோறும் புராண அரங்கேற்றம் தொடர்ந்தது. பாடல்களை ஒவ்வொன்றாக பாடி அவற்றிற்கு விளக்கம் கூறி வந்தார் கச்சியப்பர். மக்கள் கேட்டு மகிழ்ந்திருந்தனர். இவ்வாறு கந்தபுராணம் எழுதவும் அரங்கேறவும் முருகனே காரணமாகவும் இருந்தருளினார். என்ன நண்பர்களே, கந்தனின் கருணையை நினைத்து உள்ளம் உருகினீர்களா? நாளை நாம் வேறு ஒரு கதை பார்க்கலாம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.